ஒரு பக்கம் மீனா முத்து ரெண்டு பேருமே சேர்ந்து வந்து இந்த முருகன் விஜய் வித்யா இவங்க ரெண்டு பேரும் வந்து ஒரு படுகுழியில் விழாமல் இருக்கிறத காப்பாற்றுற மாதிரி முருகனுடைய மொத்த சேவிங்ஸையும் காப்பாற்றுற மாதிரி ஒரு விஷயத்தை செஞ்சு கதிர்கிட்டக்க பணத்தை போக விடாமல் தடுத்து இவங்க குடும்பத்துக்கு சேர வேண்டிய 30 லட்ச ரூபா பணத்தையும் கொண்டு வந்துருவாங்களா அப்படின்னு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ட்ராக் இருக்கும் பொழுது, இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இந்த தாயத்து ட்ராக் அப்படிங்கிற ஒரு ட்ராக்கை கொண்டு வந்தாங்க. இதில் நமக்கு ப்ரோமோவை பார்த்து இருந்த ஒரு கடுப்பான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா வந்து இந்த மாதிரி வந்து லாரியில் 1000 ஸ்பேர் பார்ட்ஸ் இருக்குது, அதில் ஓடாத வண்டி இந்த எலுமிச்சம்பழத்தை தான் ஓட போதாங்கிற மாதிரி இந்த தாயத்து மேட்டர்லாம் வந்து ஒரு மூட நம்பிக்கையை வளர்த்து விடுற மாதிரி விஷயத்தை பண்ணுறாங்களோ, கீழெல்லாம் வந்து மூட நம்பிக்கையை வளர்த்து விடலன்னு சொன்னாலும் கூட அந்த ஒரு வளர்த்து விடுற மாதிரி ஒரு விஷயமா இருக்கா அப்படின்னு வந்து பார்த்தா அப்படி இல்லாமல் இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, மனோஜ்னு ஒரு ஆளை தான் பக்கத்தில் வச்சுக்கணும், இன்னொருத்தவங்களை கழட்டி விட்டணுங்கிறதுக்காக தான் இப்போ ரோஹிணியும் விஜயாவும் வந்து பாடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. முத்து மீனா விவகாரத்தில் இந்த அளவுக்கு வந்து ஃபுல்லாக இறங்க மாட்டாங்க விஜயா. ஏன்னா வந்து முத்துவை பற்றி அவங்களுக்கு கவலையும் இல்லை, அக்கறையும் இல்லை. ஆனால் மனோஜ் மேலே நிஜமான பாசம், அன்பு, அக்கறை எல்லாம் இருக்கிறதுனால தான் பிள்ளைக்கு ஒரு பணக்கார பிள்ளையாக தான் பார்த்து கட்டி வைக்கணும், அவன் அத்தனை டிகிரி படிச்சிருக்கான் அப்படின்லாம் அவங்க முடிவு பண்ணி இப்போ இவங்களை ரோகிணியை பிரித்து விட்டுறலாம் அப்படின்னு சொல்லி தான் தாயத்தை இவரோட கையில் கட்டுறாங்க. எப்படியோ வந்து அண்ணாமலை கையிலேருந்து கட் பண்ணி எடுத்து இவர் கையில் கட்டிடுறாங்க. ஆனால் இன்னொரு கையில் அதே மாதிரி ரோகிணி தன்னோட தாயத்தை கட்டியிருக்காங்க. இதில் எந்த தாயத்தை ஒர்க் ஆகுதுங்கிறது தான் இவங்களுக்குள்ள இருக்க விஷயம். அயன் பாக்ஸில் சுட்டுக்கிட்ட உடனே எது அயன் பாக்ஸ் எதுக்கு அங்கே வச்ச அப்படின்னு ரோகிணியை திட்டிகிட்டு இருக்காரு மனோஜ். அப்போ வெளிலேருந்து பார்த்து வந்து பரவாயில்லையே நம்ம கொடுத்த தாயத்தை வேலை செய்யணும், இவன் உள்ளார வந்தால் நீங்கள் எதுக்கு உள்ளே வந்தீங்க, முதல்ல வெளில போங்கன்னு இவர் கத்த, நம்ம கொடுத்த தாயத்தை வேலை செய்யுதுன்னு இவங்க வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நிறைய விஷயத்த சொல்லுவாங்க. யாராச்சும் வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்த சொல்லி உங்களுக்கு நடக்கும், நல்லது நடக்கும் அப்படின்னு வந்து எந்த ஒரு முறையில் எப்படி சொல்லியிருந்தாலும் கூட 10 விஷயம் சொன்னால் அதில் 5 நடக்கும்போது நம்ம மனசு பரவாயில்ல அவங்க சொன்னனால தான் நடந்துருச்சு அப்படின்னோ, இல்லை நல்லது நடக்காத போது அவங்க சொன்னதுனால தான் நடக்கலன்னு நினச்சி அவங்க நம்ப ஆரம்பிச்சிருவாங்கல்ல. அந்த மாதிரி இந்த தாயத்து விஷயத்தை இவங்க நம்பவும் ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் அதை தாண்டி நிஜமான பிரச்சனை அவங்க ரெண்டு பேர்ட்டையும் இல்லை, மண்டையில் கோளாறு மனோஜ் கிட்ட தான் இருக்குங்கிறத வந்து கண்டுபிடிச்சி எப்போ சரி பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கணும். இது ஒரு பக்கம் அப்படின்னா வந்து இன்னமும் ஸ்ருதி ரவியை வச்சு இன்னமும் அவங்களுக்கு வந்து நிறைய விஷயங்களை வந்து ஃபுல்லாகவே ஏதோ அந்த கப்புள் மட்டும் தனியாக அந்த கதையில் கொஞ்சம் தனியாக மட்டும்தான் இருப்பாங்க. சேர்ந்து வர மாதிரி விஷயங்களை கூட சைடு கேரக்டராக தான் யூஸ் பண்ணிப்பாங்க. அவங்களுக்கு தனியாக ஏதாவது பிரச்சனைகள் அப்படிங்கிற மாதிரிலாம் அடுத்து வருமா, அதில் ஏதாச்சும் முத்து மீனா ஹெல்ப் பண்ணுற மாதிரிலாம் வருமாங்கிறதையும் பார்க்கணும். ஓவராலாக வந்து பார்த்திங்க அப்படின்னா முன்னளவுக்கு இந்த சீரியலுக்கான வரவேற்பு கொஞ்சம் குறைஞ்சிருக்கிறதுனால இன்ட்ரெஸ்டிங்கான வேறு விஷயங்கள்லாம் செஞ்சு அந்த இன்ட்ரெஸ்ட்டை திருப்பி அதிகரிக்க வைப்பாங்களா அப்படிங்கிறதையும் பொறுத்து இருந்து பார்க்கணும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கள்.